அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி திருநாள் கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த தீபாவளி திருநாள் கொண்டாடுவதை பற்றி ஒரு சுவாரஸ்யமான கதை கூட சொல்வார்கள் நம் முன்னோர்கள். அதாவது உமாதேவியார் சிவபெருமானின் கண்ணை விளையாட்டாக பொத்துவார்களாம். அப்பொழுது என்ன நடக்கும்? பிரளயமே இருளாகி விடுகிறது. அதனால உயிர்கள் எல்லாம் மிகவும் துன்பப்பட்டன. இப்பொழுது அந்த உயிர்கள் துன்பப்பட்டதுனால பார்வதி தேவிக்கு பாவம் உண்டாயிற்றாம். தன்னுடைய பாவத்தை, தன்னுடைய சாபத்தை போக்குவதற்காக பார்வதி தேவியார் திருவண்ணாமலையில் கௌதம முனியின் ஒரு உதவியுடன், அவருடைய உதவியோட ஒரு பர்ணசாலை கட்டி அங்க தவம் இருக்கிறாங்க. இந்த பௌர்ணமி கார்த்திகை அன்னைக்கு பௌர்ணமி அன்று சிவபெருமான் அந்த உமாதேவியின் தவத்தை மெச்சி அவங்களுக்கு அருள் பாலிச்சாங்களாம். அது மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு காட்சி கொடுத்ததோட தன்னுடைய இடப்பாகத்தையும் கொடுத்து உமாதேவியை தன்னுடன் இணைத்து கொண்டார்களாம். அந்த திருநாள் தான் இந்த கார்த்திகை திருநாள் என்று நம் முன்னோர்கள் சொல்கிறார்கள். இந்த நாளன்று வீடுகளிலும் எல்லா இடங்களிலும் விளக்கு ஏற்றி மக்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறார்கள். நன்றி, வணக்கம்.